மண்பாண்ட தொழில் செய்கிறோம் தொழிலாளி. நாங்கள் வந்து காலங்காலமாக செஞ்சோம். எங்கள் அப்பா செஞ்சார், எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் செஞ்சுன்னு வரோம். ஆனால் எந்த ஒரு உதவியும் இல்லாமல் நாங்களே தான் மண் எடுத்துக்கிறது, மண் காய வைக்கிறது, மண் பிசைக்கிறது, மண்ணெல்லாம் நாங்கள் மண் தலையிலே ஒரு மைல் தூரத்துலேருந்து தூக்கின்னு வருவோம். இப்போ ஒரு வண்டி மண் ஒரு ஐயாயிரம் ரூபாய்னு வந்து கொடுக்குறாங்க. பக்கத்து ஏரியில் இப்போ எடுக்கிறதுக்கு விட மாட்டுறாங்க மண். அதனால் நாங்கள் ஒரு வண்டி மண் வாங்கி அதை காய வச்சு பக்குவப்படுத்தி இந்த இந்த கா கா கார்த்திகைனாக்கா புரட்டாசி, ஐப்பசி, ஐப்பசி கார்த்தி ஒரு மாதம் வேலை தான் எங்களுக்கு இந்த வேலை. ஒரு மாதம் செஞ்சாக்கா கார்த்தி உடனே பிறந்துடும். முதல் மொதல் மாதம் கார்த்தி முதல்ல பிறந்துடும். அப்போ முதல்ல பிறந்து அந்த ஒரு மாதம் வேலை செஞ்சாக்கா ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் அகல் ரெண்டாயிரம் அகல் செய்வோம். ஆ சரி.
எத்தனை ஆண்டு காலமாக பண்ணுறீங்க? உங்கள் குலத்தொழிலை இப்படி தான் பண்ணுறீங்களா?
நாங்கள் அதான் எங்கள் குலதெய்வம் எங்கள் தாத்தா காலத்துலேருந்து பண்ணிக்கிறோம் நாங்கள். எங்கள் அப்பா எங்கள் தாத்தா தெல்லை வாழ அந்த கடியே திருநீலகண்ட கொய்யவனாருக்கு அடியேன்னா திருநீலகண்ட கொய்யவனாருன்னா கொச இதே தான் எங்களுக்கு தொழிலாகவே போச்சு. பதிலும் வேறு வழியில் போகிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லை. படிச்சிருந்தால் கூட போகிறதுக்கு இல்லை. அது எங்கேயோ அங்கே போக போக மாட்டாங்க. இதே தான் ஒரு என்ன தொழில் செஞ்சால் எங்கன்னா பத்து ரூபா பிழைக்கலாம்னு செஞ்சுக்கிறோம். மண் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு மண் பெசிக்கிறதுக்கு ஒரு மிஷின்லாம் முன்னெல்லாம் அங்கே கொடுக்குறாங்க, சில இடத்துல கொடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு எந்த உதவியும் எங்களுக்கு கொடுக்கல. ஆனால் நாங்களும் போய் கேட்டு பார்த்தோம், எங்கேயும் கிடைக்கல சுவாமி.
இப்போ கார்த்திகை தீபத்தில் மட்டும்தான் இந்த அகல் விளக்கு அதிகம் இது பண்ணுறாங்க. மற்ற நேரத்தில் ஏதாவது இது பண்ணுறாங்களா?
கார்த்திகை மாதம் மற்ற அந்த நேரத்தில் வேறு இந்த திருவிழா நடக்கும்போது அந்த சொப்புங்க உண்டிங்க செஞ்சு திருநா கொடுப்போம்.
அந்த நேரத்தில் என்ன தொழில் பண்ணுவீங்க நீங்கள்? என்ன பண்ணுவீங்க? வருமானத்துக்கு என்ன வழி உங்களுக்கு?
பொங்கல் டைம் வந்தாக்கா ஒரு பல்லா காப்பி பல்லா செஞ்சு கொடுப்போம். சட்டி, குழம்பு சட்டி, இதுதான் சுவாமி. பொங்கல் டைமில் பல்லா சட்டி. இந்த சும் சாதாரண நல்ல திருவிழா ஆடி மாதம் ஆடி அதில் அதெல்லாம் அந்த சொப்பு ஜாமான் உண்டிங்க செஞ்சு திருவிழாவுக்கு வியாபாரத்துக்கு போவோம். அங்கே போய் மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் பார்த்துட்டு போய் அப்புறம் விற்றாலும் விற்காலும் பார்த்துன்னு வர வேண்டியது தான் நாங்கள்.
இந்த அகல் விளக்குலாம் எந்த ஊருக்குலாம் இப்போ கொள்முதல் எடுத்துகிட்டு போகிறாங்க? நிறையா வந்து வாங்குறாங்களா?
இந்த நிறையா இது வாங்குறதில்ல. இப்போலாம் வந்து அச்சு அகல் வந்து கொடுத்து நிறையா. இதுன்னா நாங்கள் வந்து கையில் செஞ்சுக்கிறோம். இருந்தாலும் இது கொஞ்சம் அளவு கொஞ்சம் ஓரளவு தான் ஓடும். இது திருவண்ணூர், இந்த விழுப்புரம், பாண்டிக்கு கொடுத்துன்னு இருக்கிறோம் சாமி. ஒரு அவங்கவுங்க ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் வாங்கிட்டு போவாங்க.
ஒரு அகல் விளக்குலாம் என்ன விலைக்கு விற்கிறீங்க? இப்போ எந்த அளவுக்கு விலை அதிகமாக இருக்குங்களா?
நாங்கள் நாங்கள் வந்து கொடுக்குறது ஒரு ரூபா.
இப்போ வந்து குறைவாக தான் இருக்கா?
அவங்க வாங்கி விற்கிறவங்க தான் ஏதாவது விற்பாங்க. நாங்கள் வந்து அதெல்லாம் விலைக்கு அதிகமாக விற்க முடியாது, விலையும் அதிகமாக சொல்ல முடியாது. நாங்கள் கம்மியான விலை தான், ஒரு ரூபா தான் நாங்கள் கொடுக்க முடியும். அவங்க வந்தாங்கன்னா அவங்க ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு வச்சு மூணு பத்து ரூபா மேலே கூட அவங்க விற்றுக்குவாங்க. ஆமாம், நாங்கள்
இப்போ தொடர்ந்து தலைமுறை தலைமுறை செஞ்சுட்டு வரீங்க. இப்போ கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க? இப்போ மண்ணுலாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து வாங்குறேன்னு சொல்கிறீங்க. உங்கள் சுற்று வட்டார பகுதியில் ஏதாவது ஏரியில் எடுக்கிறதுக்கு ஏதாவது கவர்மெண்ட் ஏதாவது உதவி பண்ணுறாங்களா?
ஆமாம் மண் பணம்
நீங்கள் ஏதாவது அது மாதிரி கோரிக்கை ஏதாவது வைக்கிறீங்களா?
முன்ன எடுக்கலாம் கொள்ளலாம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எடுக்கிறது இல்லை, அங்கே போகிறதில்ல, யாரும் எடுக்கிறதில்ல, விடுறதில்ல. அங்கே தனி மண் நம்ம போனால் எல்லாமே எடுக்கணும். யாருமே அதுக்கு அவர் ஆதாரம் கொடுத்தா தான் அவங்க மணிகர் விடுவாங்க, அவங்க விடுவாங்க. வண்டிக்காரன் டிராக்டர் போயிடுவாங்க. யாரும் யாரும் எடுக்கிறதில்ல. நாங்கள் பட்டாம்பலத்துலேருந்து ஒருத்தர் அவர் என்னமோ கொண்டு வந்து கொடுத்துங்கிறாரு. அது ஒரு ரெண்டு மண் வாங்கி அதை காய வச்சு பக்குவப்படுத்தி செஞ்சுன்னு இருக்கிறோம் சாமி.
இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் அரசு பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் தொகுப்புல வந்து கரும்பு தராங்க, இதை மாதிரி மற்ற பொருள்லாம் வந்து வாங்கி வெல்லம் அதை மாதிரிலாம் தொகுப்பு தராங்க.
ம் தராங்க தரேன்.
இப்போ வந்து மண்பாண்ட தொழிலாளர்களை வந்து ஊக்குவிக்கணும் எண்ணத்துல இது மாரி மண்பாண்டான அடுப்பு இதை மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பானையெல்லாம் வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு தரணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க மண்பாண்ட தொழிலாளர்.
ம் தரலாம். ஒரு அது வந்து இப்போ கரும்பு தராங்க, வெல்லம் தராங்க, அவ தேவையான பொங்கலுக்கு வைக்க தேவையான பொருள் கொடுத்துறாங்க.
அதை மாதிரி ஏதாவது
இருந்தாலும் அது ஒரு பானை ஒன்று சின்னதாக உம்மா சைஸில் ஒரு பானை கொடுத்தாங்கன்னா நாங்களும் ஒரு தொழிலாளிங்களாம் பிழைப்பாங்க. கரும்புக்காரன் பிழைக்கிற, விவசாயி பிழைக்கிறாரு, அவங்க பிழைக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த எண்ணெய் கொடுக்குறாங்க, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், அது இது அரிசி எல்லாமே கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஒரு பானை ஒன்று கொடுத்தாங்கன்னா எங்களுக்கும் ஒரு ஃப்ரீயாக இருக்கும், எங்களுக்கு ஒரு வருமானம் உள்ளதாக இருக்கும் நாங்கள் குலத்தொழில் செய்கிறதுக்கு.
உங்க பேர் ஐயா?
எங்கள் பேர் அருள் பிரகாசம். நாங்கள் தென்மங்கலம் பாரம்பரியமாக இந்த தொழில் தான் செஞ்சுன்னு இருக்கிறோம் சாமி.
விழுப்புரம் மாவட்டம்.
விழுப்புரம் மாவட்டத்தில் சேர்ந்து தான் திருவண்ணூர் ஒன்றியத்தில் இருக்கிறோம். ஒரு மிஷினு மண் அரைக்க இப்போ அப்போ முடிஞ்சுது, சிறிய சின்ன பிள்ளைகள் நாங்கள் முடிஞ்சுது. இப்போ முடிய மாட்டுது. ஒரு மண் போட்டு இப்போ அரைக்கிறாங்க சில இடத்துலலாம். அவங்க ஒரு ஒரு லட்சத்துக்கு வாங்கி பண்ணுறாங்க. எங்களுக்கு இலவசமாக ஏன்னா கடவுள் இப்போ அவங்க கவர்மெண்ட் கொடுத்தாக்கா எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் சாமி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.